இந்தியா வந்து அமெரிக்காவிற்கு இந்த ஸ்ட்ராட்டஜிக் ரிலேஷன்ஷிப் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி, அதாவது சர்வதேச சூழலியல் அரசியல் அப்படின்னு வரும்பொழுது இந்தியா அமெரிக்காவுக்கு மிக முக்கியமான தேவையுள்ள நாடு. ஆனால் இப்போதைக்கு அமெரிக்கா எடுத்திருக்கின்ற இந்தியாவின் மீதான வெறுப்பு நடவடிக்கைகள், அதிகபட்ச வரி விதிப்பு காரணமாக இந்தியா இப்போ சீனாவோட இணைய போகுது. ஏன் இந்தியா அமெரிக்காவுக்கு மிக தேவையான நாடு என்று நான் சொல்லலை, பென்டகன் சொல்லுது. அதாவது அமெரிக்காவின் அரசியல் விவகாரங்களின் மூளை அதுதான் பென்டகன் தான். அவங்க சொல்கிறாங்க. ஏன் சொல்கிறாங்கன்னா, சீனா தான் இப்போதைக்கு அமெரிக்காவுக்கு நேரடியாக உடனே மோதக்கூடிய ஒரு நாடு, இந்தியா அல்ல. இந்தியா இப்போ தான் வளர்ந்து வருது. ஆனால் சீனா அமெரிக்காவோடு பொருளாதார ரீதியாகவும் சரி, இராணுவ ரீதியாகவும் சரி மோதுவதற்கு தயாராகிவிட்ட ஒரு நாடு. ஆகையினால அந்த நாடு கட்டுப்படுத்தப்பட வேண்டும் என்றால் இந்தியாவின் உதவி தேவை. பாகிஸ்தானில் என்னதான் அமெரிக்கா தன்னுடைய இராணுவத்தை கொண்டு வந்து வச்சாலும் பொருளாதார ரீதியாக சீனாவை கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி இந்தியாவுக்கு மட்டுமே ஆசியாவில் உள்ளது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்தியாவும் ஒரு மிகப்பெரிய சந்தை, சீனாவும் ஒரு மிகப்பெரிய சந்தை. ரெண்டு பேருமே கிட்டத்தட்ட ஈக்குவல் ஜனத்தொகையில் நூற்றி நாற்பத்தாறு கோடி நம்ம நாட்டில், நூற்றம்பது கோடி அவன் நாட்டில். ஸோ இருவருமே ஈக்குவலான ஒரு ஜனத்தொகை உள்ள மிகப்பெரிய சந்தை. உலகத்திலேயே மிகப்பெரிய இரு சந்தைகள்னு பார்த்தா நம்ம தான், இந்தியாவும் சீனாவும். இந்த மிகப்பெரிய சந்தையை கொண்டுள்ள சீனா அமெரிக்காவை எல்லா விதத்திலும் எதிர்ப்பதற்கு இப்போவே தயாராகிட்டாங்க. இந்த சூழல்ல அமெரிக்கா இந்தியாவை இப்போது பகைத்து கொள்வதால், பகைத்து கொண்டாங்க இப்போது. அதாவது அமெரிக்கர்களை நான் உயர்வாக சொல்ல மாட்டேன், அமெரிக்கர்களுக்கு நாம் பாதுகாப்பு அளிப்போம் என்றும் சொல்ல மாட்டேன். ஆனால் இப்போதைக்கு நாம் வளர்வதற்கு அமெரிக்காவின் பொருளாதார உதவிகள் நமக்கு உதவியாக இருந்து வந்தன என்பது மாற்று கருத்தில்லை. அப்படி இருக்கும்போது இந்த ட்ரம்ப் வந்து திடீர்னு நான் அமெரிக்காவை நட்டுக்கு நிறுத்துகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உலகம் முழுக்க வரியை போட்டு அதில் இந்தியாவை வந்து இந்தியா சீனாவுக்கு இணையாக வளர்ந்து வருகிறது, மிக வேகமாக வளர்கிற நாடு. அதாவது உலகத்திலேயே ஏழு சதவீத ஜிடிபி இன்னைக்கு இந்தியாவுக்கு மட்டும்தான் இருக்குது, வேறு எந்த நாட்டுக்குமே இல்லை. அமெரிக்கா வந்து வெறும் மூணு சதவீத ஜிபி, ஒன்றரை சதவீத ஜிபின்னு தான் நினைக்கிறேன் ஜிடிபி. ஒன்றரை சதவீதத்திலேருந்து ரெண்டு சதவீதத்துக்குள்ள அமெரிக்காவின் ஜிடிபி.
ரஷ்யா மூணு வருஷமாக போர் புரிந்தாலும் அவர்களுடைய ஜிடிபி வளர்ச்சி என்பது மூன்று புள்ளி எட்டு பர்சன்ட் என்று கணிப்புகள் கூறுகின்றன. ஆக பாருங்க, போர் நடத்திட்டு இருக்கிற ரஷ்யாவை விட அமெரிக்க பொருளாதார ஜிடிபி வந்து குறைந்திருக்கிறது. இந்த நிலைமையில மிகப்பெரிய வல்லரசாக இருக்கக்கூடிய, ஜனத்தொகையை மிகப்பெரிய மார்க்கெட்டாக இருக்கக்கூடிய சீனாவை பொருளாதார ரீதியாக கட்டுப்படுத்தணும்னா இந்தியா வந்து அமெரிக்காவுக்கு ஒரு நட்பு நாடாக இருந்து அமெரிக்கா வேண்டுகோள் விடுக்கும்போது இந்தியா எதிர் நடவடிக்கை எடுத்தால்தான் சீனாவை கட்டுப்படுத்த முடியும். பொருளாதார ரீதியாக நாம் எடுக்கின்ற முடிவுகள் சீனாவை பாதிக்கும். அவங்க எவ்வளோதான் பெரிய சக்தியாக இருந்தாலும் இந்தியா எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் நிச்சயமாக சீனாவை பாதிக்கும். அதே சமயத்தில் இராணுவ ரீதியாகவும் சீனாவை எதிர்க்கக்கூடிய ஒரே ஆசிய நாடு இந்தியா தான். வேறு நாடுகள் வந்து நம்மிடம் இராணுவ உதவி வாங்குகின்ற நிலைமையில தான் இருக்காங்களே தவிர நேரடியாக எதிர்க்கக்கூடியவர்களை ஜப்பான் முதற்கொண்டு ஜப்பானுக்கு தனி இராணுவத்தை அவங்க கட்டுப்படுத்தி விடலை அமெரிக்கா. ஏன்னா பழைய அணுகுண்டு போட்ட ஞாபகம் வந்து இராணுவம் வளர்ந்துருச்சுன்னா அமெரிக்காவே அடிக்கும், ஆகையினால் அதை வளர விடக்கூடாதுன்னு ஒரு கட்டுப்பாடு வச்சுருக்காங்க. அந்த கட்டுப்பாடுகள்னால ஜப்பான் முதற்கொண்டு சைனாவை சுற்றியுள்ள எந்த நாடுமே மிகப்பெரிய நாடல்ல இந்தியாவை தவிர. ஸோ இந்தியாவை இராணுவ ரீதியாகவும் சரி, பொருளாதார ரீதியாகவும் சரி, இந்தியாவால் மட்டுமே சீனாவை கட்டுப்படுத்த முடியுங்கிறது தான் ஸ்ட்ராட்டஜி. இந்த நிலைமையில அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தாறுமாறாக முடிவுகளை எடுத்திருப்பதன் காரணமாக பென்டகன் குழம்பி போயுள்ளது. இப்போது அதிர்ச்சியில் இருக்கான் பென்டகனில் இருக்கிறவன்லாம். ஆசிய நாடுகளுக்கான திட்டமிடல் கமிட்டி, அதாவது பென்டகனில் வந்து ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு குழு இருக்கும், அதுதான் பென்டகன். பென்டகனில் வந்து கிட்டத்தட்ட மூவாயிரத்துக்கும் அதிகமானவர்கள் வேலை செய்கிறார்கள். பூரா அரசியல் வல்லுநர்கள். இந்த எந்த நாட்டை எப்படி கெடுக்கிறது, எந்த நாட்டை எப்படி ஆட்சியை கோக்கிறது, எந்த நாடு எப்படி வளர்ந்துக்கிட்டு இருக்கு, அவனை எப்படி தட்டுறது, இதே சிந்தனைக்கு அந்த பென்டகனை வச்சுருக்காங்க அமெரிக்கா. அந்த பென்டகன் தான் ஒவ்வொரு நாட்டில் நடக்கக்கூடிய அரசியல் புரட்சி, கலவரம், போர் எல்லாத்துக்குமே காரணமாக இருக்கிறது அந்த பென்டகன் தான். அந்த பென்டகன் அமே சீனாவை கட்டுப்படுத்துவதற்காகத்தான் இந்தியா தேவை என்று நினைக்கிறதே தவிர இந்தியா மேலே இருக்கிற நன்மைனா அதாவது ஒரு பாசத்தினாலெல்லாம் கிடையாது. இதையும் நம்ம உணர்ந்து ஞாபகத்தில் வச்சுக்கிறணும். இருந்தாலும் தற்போதைக்கு நாம் வளர்ந்து வருகிற நாடு என்பதனால் வளர்ந்து வரக்கூடிய இந்திய பொருளாதாரத்திற்கு அமெரிக்காவின் வலிமையான பொருளாதாரம் உதவும் அப்படிங்கிறதுனால அவங்களோட நட்பாக இருந்தோம். ஆனால் நம்முடைய இராணுவ வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி, அரசியல் மேன்மை, விஞ்ஞான வளர்ச்சி இவற்றையெல்லாம் கண்டு அமெரிக்கா இப்போது அரண்டு போயுள்ளது. குறிப்பாக ஆப்ரேஷன் சிந்தூர் வந்து மிக முக்கியமான ஒன்றுங்க. அவங்க அதாவது உலக நாடுகள் இந்தியாவை பற்றி எதிர்பார்த்ததை விட விஞ்ஞான வலிமையில் விஞ்ஞான ரீதியான மின்னணு ஆயுதங்களை பயன்படுத்துவதில் மிக அதிகமான தேர்ச்சி பெற்று உலகமே எதிர்பாராத ஒரு விஷயத்தை நடத்தியது. அதாவது உலகத்தில் இஸ்ரேல் தான் அயன்டோம் அப்படிங்கிற ஒரு இரும்புச்சுவர் அப்படிங்கிற ஒரு வான் தடுப்பு விதத்தை வச்சிருந்தது அப்படின்னு உலகம் நம்பிக்கொண்டு இருந்தது. அப்படி இருந்த இஸ்ரேல் மேலேயே அந்த ஹமாஸ் தீவிரவாத ஒரே நேரத்தில் ஐயாயிரம் ஏவுகணையை பயன்படுத்திய போது ஒன்றும் செய்ய முடியலை. சில ஏவுகணைகளை தான் சுட்டு வீழ்த்தி, சில ஏவுகணைகள்லாம் ரஷ்யாவுக்கு சாரி இஸ்ரேலுக்குள்ளே விழுந்து சேதங்கள் ஏற்பட்டது. அவங்களால் அதை தடுக்க முடியல. அதே சமயம் ஈரான் அனுப்பிய ஏவுகணைகளும் அங்கே போய் விழுந்து வெடித்தன. இஸ்ரேலுக்கு ஈரான் செலுத்திய ஏவுகணைகள் கடுமையான பாதிப்புகளை ஏற்படுத்தின. இதெல்லாம் வந்து வரலாறு நம்ம நேரடியாக இப்போ பார்த்துக்கிட்டே இருக்கோம், உங்களுக்கும் தெரியும். இந்த நிலைமையில் இந்தியாவினுடைய ஆகாஷ் வான் தடுப்பு சக்தி அப்படி என்பது கிட்டத்தட்ட ஒரே நேரத்தில் அறநூறு ஏ ட்ரோன்களை ஏவி நிச்சயமாக பத்து பதினஞ்சு சுடுவாங்க. மிச்சம் வந்து நம்ம இலக்கு எங்கே அனுப்பினோமோ அந்த இராணுவ முகாம்களை தாக்கும், பொதுமக்களை தாக்கும், ஒரு பெரிய மே பயம் ஏற்படும் நம்ம மேலே, அவங்க இனிமேல் நம்ம மேலே தாக்க துணிய மாட்டாங்க அப்படின்ட்டு துருக்கிக்காரன் கொடுத்த ட்ரோன்களை மொத்தமாக அறநூறுக்கும் மேற்பட்ட ட்ரோனை ஒரு குறிப்பிட்ட நேரத்திலேயே அனுப்பியிருக்காங்க. ஆனால் நம்முடைய ஆகாஷ் வான் தடுப்பு மற்றும் டி செவன்டி டூ என்கின்ற மிக பழங்கால, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது யுத்தங்கள்லேயே பழசுன்னு ஒதுக்கி தள்ளப்பட்ட ஆயுதங்களை எடுத்து அதை புனரமைத்து, அதாவது மறுசீரமைப்பு செய்து அவற்றில் சில கம்ப்யூட்டர் நுட்பங்கள், ஏஐ நுட்பங்களை பயன்படுத்தி உட்புகுத்தி நவீனப்படுத்திய பீரங்கிகள் மூலமாக இன்றைக்கு லேட்டஸ்டான ட்ரோன்களை ஒரு ட்ரோன் கூட இந்தியாவுக்குள்ளே வந்து விழுந்து வெடிக்காத அளவுக்கு ஆகாயத்திலேயே வெடிச்சு தள்ளினாங்க. ஒரு ட்ரோனை கூட, அதாவது நூற்றுக்கு நூறு ஆகாஷ் ஏவுகணை வந்து நூற்றுக்கு நூறு செயல்பட்டது. இந்தியாவின் டிஃபென்ஸ் சிஸ்டம் வந்து நூற்றுக்கு நூறு செயல்பட்டது. ஒரு ஏவுகணையோ ஒரு விமானமோ ஒரு ட்ரோனோ எதுவுமே இந்திய எல்லைக்குள்ளே ஊடுருவி தன்னுடைய இலக்கை, தான் குறிப்பிட்ட திட்டமிட்ட இலக்கை தாக்க முடியலை. வர்ற வழியிலேயே சுட்டு சுட்டு வீழ்த்திட்டாங்க. இதனால் பாகிஸ்தான் அதிர்ந்ததை விட அமெரிக்கா அதிர்ந்தது.
ஐரோப்பிய நாடுகள் அதிர்ந்திருக்கின்றன. இந்தியா ஆயுத வளர்ச்சியில் நம்மையெல்லாம் விட மிஞ்சி எங்கேயோ போய்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நினைக்கிறதுனால தான் இன்றைக்கி அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, எப்படியாவது இதை வந்து இந்தியாவுடைய வளர்ச்சியை தடுக்கணும், ஆயுதத்தை அவங்க இனிமேல் தொடர்ந்து ஆராய்ச்சி பண்ணக்கூடாது அப்படின்னா அவங்களுக்கு என்ன பண்ணணும், பொருளாதாரத்தை கட்டி வறுமையை கொடுத்தோம்னா, பொருளாதார தடைகளை போட்டோம்னா இந்தியாவுக்குள்ளே வறுமை வரும். வறுமை வந்து அந்த ஆராய்ச்சி டிஃபென்ஸ் சிஸ்டங்களை வந்து செயல்படுத்துகிறத விட்டுருவாங்க அப்படிங்கிற திட்டத்தில் தான் ஐரோப்பாவும் சரி இந்தியாவும் சரி, இந்தியாவுக்கு அமெரிக்காவும் சரி ரெண்டு பேருமே குடைச்சல் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் ட்ரம்ப் வந்து ரொம்ப துள்ளுறார். ஐரோப்பிய நாடுகள் இன்னும் ஐரோப்பிய நாடுகளில் முக்கியமானதான பிரான்ஸு நம்ம கூட விமானங்கள் ஒப்பந்தங்களில் இருக்குது, ஜெர்மனி ஒப்பந்தங்கள் வச்சிருக்கு, இங்கிலாந்து நேரடியாகவே பூஜ்ஜியம் சதவீத வரி, அதான் வரி, நீ உன் ஊரில் கொண்டாந்து என் வீட்டில் ஒத்துக்கோ, என் ஊரில் ஒத்துக்கோ, நான் கொண்டாந்து உன் ஊரில் ஒத்துக்கிறேன், ரெண்டு பேருக்குமே வரி கிடையாது அப்படிங்கிற ஒரு ஒப்பந்தத்தின் கீழே இந்த டீல் வர்த்தக டீல் செஞ்சுருக்காங்க. இப்படி ஐரோப்பிய நாடுகள்லேயே சில நாடுகள் நம்மோட நட்போட தான் இருக்காங்க. இருந்தாலும் இந்தியா இதுக்கு மேலே பொருளாதார ரீதியாக வளர்ந்ததென்றால் அது நிச்சயமாக பாதிக்கும் எப்படிங்கிற ஒரு அஞ் பயத்தினால்தான் அமெரிக்கா வந்து இப்போது நம்ம மேலே ஐம்பது சதவீத வரி அப்படின்னு சொல்லி பயமுறுத்துகிறாங்க. உண்மையில் ரஷ்யா உக்ரைன் யுத்தத்துக்கும் இந்தியாவுக்கும் சம்மந்தம் கிடையாது. ரஷ்யா கிட்ட நம்ம ஆயில் வாங்குறோம்னா ரஷ்யாவை காப்பாற்றுறதுக்காக இல்லை, நமக்கு இது ஒரு வாய்ப்பு. நிறைய பேர் சொல்கிறோம், அந்த அம்பானியும் அதானியும் தானே லாபம் பண்ணுறான், அம்பானியும் அதானியும் தானே லாபம் அடைகிறான், இந்தியாவுக்கு என்ன லாபம் கிடையாது. ஈரான் ஈராக் யுத்தத்தின் பொழுது, ஈராக் அமெரிக்கா யுத்தத்தின் பொழுது இங்கே நூற்றி எண்பது டாலர், அதாவது ஒரு பீப்பாய் வந்து நூற்றி எண்பது டாலர் வரைக்கும் போச்சு. இந்தியாவில் வந்து ஒரு லிட்டர் பெட்ரோல் இரநூறுவா வரைக்கும் விற்க ஆரம்பிச்சுது. அவ்வளோ மோசமான சூழ்நிலையை சமாளித்தோம். அப்போ வந்து நாடு திவாலாச்சு. எது? ஈராக் அமெரிக்கா யுத்தத்தின் போது. இவ்வளவுக்கு ஈராக் வந்து சொன்னது, நீங்கள் வந்து கப்பலை மட்டும் அனுப்புங்க, எனக்கு காசே கொடுக்க வேண்டாம், என் நாட்டிலேருந்து பெட்ரோல் எடுத்துகிட்டு போகணும். ஆனால் என்னென்னா அப்போது அமெரிக்காக்காரன் தடை விதித்திருந்தான் என் ஈராக்கு மேலே. அந்த தடையை மீறி நம்ம போனோம்னா நம்ம கப்பல்களை தாக்கலாம், நம் நாட்டின் மீதும் தடை வரும் அப்படிங்கிறதுனால அன்னைக்கு அப்படியெல்லாம் ஓசியில் கொடுத்தாலும் அவங்ககிட்ட வாங்க முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் நம்ம இருந்தோம். ஆனால் இன்றைய சூழ்நிலை வேறு.
ரஷ்யாவை நம்ம காப்பாற்றுறதுக்காக பெட்ரோல் வாங்கலை. இந்த யுத்த காலத்தில் அதாவது சொல்லுவாங்க இல்லையா, எந்த ஒரு சூழ்நிலை நமக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ளக்கூடிய சூழல் திறமை நம்முடைய இந்திய அரசாங்க அதிகாரிகளுக்கு இருக்குது, அரசியல் நிபுணர்களுக்கு இருக்குது. அதன் பிரகாரம் ஒரு யுத்தம் உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் யுத்தம் வந்தால் பெட்ரோல் விலை மிக அதிகமாகும்னு உலக நாடுகள் பார்த்தது. இந்தியாவுக்கும் அதனால் பாதிப்பு வரும் அப்படிங்கிற சூழ்நிலை இருந்தது. அந்த நேரத்தில் தான் அமெரிக்கா வந்து ரஷ்யா மேலே பொருளாதார தடை விதித்தது. வெளிநாடுகளுக்கு அது பெட்ரோல் விதிக்கக்கூடாதுன்னா, இதில் வேடிக்கை என்னென்னா, வெளிநாடுகளுக்கு விற்கக்கூடாதுன்னா ஐரோப்பிய நாடுகளுக்கு இன்றைக்கும் போய்கிட்டு தான் இருக்குது. இந்தியா அதாவது ரஷ்யாவிலேருந்து கேஸ் போகுது, பெட்ரோல் போகுது. அமெரிக்காக்காரனும் ரஷ்யாக்கிட்டேருந்து கே பெட்ரோல் வாங்குகிறான், கேஸ் வாங்குகிறான். யுரேனியம் போன்ற அணு ஆயுதம் சம்மந்தப்பட்ட பொருள்களை விலைக்கு வாங்கிக்கிட்டே இருக்கான் ரஷ்யாக்கிட்ட இருந்து. இந்த யுரேனியம்ங்கிறது ரஷ்யாவில் கொட்டி கிடக்கு. அதை வந்து அவங்க அள்ளி ஏற்றி கப்பலில் ஏற்றி அனுப்பிக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் ரஷ்யாவை காப்பாற்றுவதற்காக நாம் வாங்கவில்லை. நாம் ரஷ்யா விலை கம்மியாக கொடுக்குறேன் அப்படின்னா, அதாவது எல்லாருமே தடை போடவும் என்கிட்ட வாங்கினா நான் அறுபது டாலருக்கு கம்மியாக கொடுக்குறேன், அதுலேயும் தள்ளுபடி பண்ணுறேன் அப்படின்னு சொன்னதுனால இந்தியா சரி நமக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு அப்படின்ட்டு ரஷ்யாக்காரங்கிட்ட போய் மொத்தமாக வாங்க ஆரம்பிச்சது. யுத்தம் வந்தால் வழக்கமாக பெட்ரோல் விலை ஏறும். ஆனால் ரஷ்ய யுத்தம் வந்த பிற்பாடு இங்கே அந்த நூறுரூவாயில் இருந்த பெட்ரோலு அப்படியே அன்னையிலேருந்து ஒரு பைசா கூடாமல் அப்படியே நிலையாக நின்றுக்கிட்டு இருக்கு மூணு வருஷமாக. அதுக்கு முந்தி காலையில் எந்திரிச்சா பெட்ரோல் விலை என்ன இருக்கும், நூறுரூவா இருக்குமா, நூற்றி அஞ்சு ரூபா இருக்குமா, நூற்றி பத்து ரூபா இருக்குமா அப்படின்னு தெரியாமல் எந்திரிச்ச காலங்கள் எவ்வளவோ இருந்தது. ஆனால் இன்றைக்கி மூணு வருஷமாக ஒரே லெவலாக போய்கிட்டு இருக்கு. காரணம் ரஷ்ய பெட்ரோலை நாம் வாங்குவதால். ரஷ்ய பெட்ரோலுக்கு அப்படி வாங்கி நம்ம என்ன பண்ணுறோம், நம்முடைய ரிஃபைனரிஸ் மூலமாக சுத்திகரித்து அவற்றை தரமான பெட்ரோலாக பிரிக்கிறோம். அதாவது கச்சா எண்ணெய்ங்கிறது சேறு மாதிரி தான் வரும், ட்ரம்மில் ஷேரு மாதிரி அடித்து கொடுத்துருவாங்க கொல கொலன்ட்டு. அதை வந்து வடிகட்டி வேலை செய் அதுக்கான தொழில்நுட்பங்களை எல்லாம் செய்து தனியாக பெட்ரோலாக எடுத்த பிறகு தான் அது வெகு எளிதில் தீப்பற்றக்கூடிய ஒரு பொருளாக மாறுது. அதன் பிற்பாடு அதை நம்ம வெளிநாடுக்கு, இதே ஐரோப்பிய நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கிறோம், ஆப்பிரிக்க நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கிறோம். யார் யாருக்கு ரிஃபைனரி சொந்தமாக இல்லையோ அந்த நாடுகளுக்கெல்லாம் நம்ம ஏற்றுமதி செய்கிறோம். அதிக காசு வச்சு ரஷ்யாவிட்டிருந்து குறைஞ்ச பெட்ரோல் வாங்கி நம்ம தேவைக்கு போக மீதி தேவையை வெளிநாடுகளுக்கு விற்கிறோம். இதன் மூலமாக இந்தியாவின் அந்நிய செலாவணிகள் உயர்ந்து கொண்டே போகிறது.
இதுலேயும் முக்கியமாக என்னென்னா, இந்த ரஷ்யாவுக்கான பெட்ரோலை வந்து நம்ம ஏன் டாலரில் வாங்காமல் ரஷ்ய ரூபிள் இந்திய ரூபிளில் வாங்குகிறோம் விற்கிறோம் அப்படின்னா, அமெரிக்காக்காரன் தடை போட்டுட்டான். அமெரிக்காக்காரன் தடை போட்டதுனால ரஷ்யா வந்து அமெரிக்க டாலரை பயன்படுத்த முடியாது. அமெரிக்க டாலர் ரஷ்யாவுக்கு கிடைக்கக்கூடாதுங்கிறது தான் அவனுடைய நோக்கம். அவன் உலகத்தில் வேறு எங்கேயும் பொருள் வாங்க முடியாது அப்படிங்கிற நிலைமை. அதனால தான் இந்தியா பார்த்தது, அமெரிக்க டாலரில் தானே வாங்கக்கூடாது, நம்ம நேரடியாக இந்திய ரூபாயில் நான் கொடுக்குறேன், உன்கிட்ட வாங்குகிற பெட்ரோலுக்கு இந்திய ரூபாயை வாங்க கொடுக்குறேன், நீ என்கிட்ட வாங்கக்கூடிய பொருளுக்கு அந்த இது அதே இந்திய ரூபாயை திருப்பி கொடு. இதுதான் ரூபாய் வர்த்தகங்கிறது, வேற ஒன்றும் இல்லை. முந்தி எப்படின்னா, இந்தியா ரஷ்யாக்கிட்ட பெட்ரோல் வாங்கினோம்னா அமெரிக்காட்ட போய் ஒரு லட்சம் டாலர் கொடு அப்படின்ட்டு வாங்கணும். வாங்கும்போது அவன் சும்மாவாக கொடுப்பான்? நாலு பர்சன்ட், அதாவது நூற்றுக்கு நாலு பர்சன்ட் கமிஷன் அவனுக்கு டாலருக்கு மாற்றுறதுக்கு. அதை வாங்கி நூற்றுக்கு நாலு பர்சன்ட் அவனுக்கு கமிஷன் கட்டி அந்த டாலரை வாங்கி ரஷ்யாவுக்கு கொடுக்கணும். ரஷ்யாக்காரங்க வந்து அவங்க வாங்கி அவங்க விற்கும்போது அவங்களுக்கு நாலு பர்சன்ட் கமிஷன் அவன் கொடுப்பான். ஆக இந்த கமிஷனில் பிழைக்கிறவன் தான் அமெரிக்காக்காரன். அதாவது இது வந்து ஒரு ரவுடிசம் மாதிரி தான். உலகத்தை மிரட்டி நான் வலிமையானவன், அதனால் என் பணத்தை தான் பயன்படுத்தணும் அப்படின்னு சொன்ன திட்டம் தான் இது. இந்த சூழ்நிலையை இப்போது தலைகீழாக மாற்றிட்டாங்க. அமெரிக்க அதிபர் வந்து மிரட்டவும் இந்தியா வந்து போங்கடா அமெரிக்கா, நான் என்ன பெரிய அமெரிக்கா, நாங்கள் உலகத்தில் எத்தனையோ நாடுகள் இருக்குது, அந்த நாடுகள்கிட்ட நம்ம வியாபாரம் பண்ணிக்குவோம் அப்படின்ற துணிச்சலாக அவங்க தைரியமாக நடவடிக்கை எடுக்க ஆரம்பித்த பிற்பாடு இப்போ அமெரிக்காவில் அரசியல் நிபுணர்கள்னு சொல்கிறாங்க, இந்த பென்டகன் அவனே அதிர் அதிர்ந்து போய் நிற்கிறான். நம்ம இப்படி போனால் நம்ம பாய்க்கடியில் போனால் அவன் தடுக்கு கடியில் போகிறானே அப்படிங்கிற மாதிரி இந்தியாவுடைய மூவ்மெண்ட்டை அவங்க எதிர்பார்க்கல. சீனாவும் ரஷ் அதாவது இந்தியாவும் கடந்த ஒரு மாதத்துக்கு முன்னாடி வரைக்கும் கடுமையான பகையாக தான் இருந்தோம். இந்த கல்வான் தாக்குதலுக்கு பிறகு தொடர்புகளை நிறுத்திக்கிட்டு, அவங்களுடைய எல்லா வணிக தொடர்புகளையும் நிறுத்திக்கிட்டு விமானத்தை நிறுத்தி கடுமையான பகையாக இருந்தோம். அப்படி இருந்தவங்க நிச்சயமாக மீண்டும் ஒன்றும் சேர மாட்டாங்க. ஸோ இந்தியா வந்து பாதிக்கப்படும், இந்தியா நசுக்கப்படும், இந்தியா வந்து பல்வேறு விதங்களில் நமக்கு அடிமையாக வரணும் அப்படின்னு நினச்சி தான் ட்ரம்ப் இதை சொன்னார். இந்த வரியை கூடுதல் வரிகளை போட்டது. இப்போ என்ன கதை ஆயிடுச்சுன்னா, அரசியலில் வந்து நிரந்தர நண்பனும் இல்லை எதிரியும் இல்லை அப்படிங்கிற கணக்கு பிரகாரம் சீனாவோடு நாம் கைகுலுக்க ஆரம்பிச்சிட்டோம். அதாவது நம்ம நாட்டில் உற்பத்தி ஆகிற பொருளை அவங்க நாட்டுக்கு விற்கலாம், அவங்க நாட்டில் உற்பத்தி ஆகிற பொருளை நம்ம நாட்டுக்கு விற்கலாம். இப்படி பண்ணி தொடர்பு வரும் பொழுது இப்போது புதுசாக வந்து பிரிக்ஸ் கரன்சி அப்படின்னு ஆரம்பிச்சிருக்கிறோன்னா அதை தனியாக பேசணும். ஏன்னா அது ரொம்ப பெரிய விஷயம். இதுவரைக்கும் கேட்ட நண்பர்களுக்கு நன்றி, வணக்கம். தொடர்ந்து வரும், கேளுங்கள்.